அடுங்கியதுண்டு அங்க தன்னாட்சி பாவேந்தர் அவர்களின் வரிகளுக்கு அறுப்ப தமிழர் நிலத்தில் தன்னாட்சி அமைத்திட தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி களமாடி கொண்டிருக்கும் புலி என் அண்ணன் செந்தமுலன் சிவான் அவர்களுக்கு முதல் வணக்கம் என் அண்ணன் தம்பி என் அக்கா தங்கச்சி சான்றோர் ஆன்றோர்களுக்கு அவை வணக்கம் செய்யொன் மலையும் மாயொன் காடும் வேந்தன் நாடும் வருணன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தொகை எட்டும் விண்மின் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார் போற்றும் பத்து பாட்டும் பதினொன் கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன்று சித்தர்களும் நடைநவள் புறவியும் கலரும் தேரும் அரசும் குடையும் கொற்றமும் என ஏறும் போறும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வில் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வில் நெறி நீதி நீதிபறலாமல் தர்மம் பெறலாமல் அதர்மம் தலைக்காமல் வள்ளுவ பெருந்தகை ஈன்றெடுத்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது பொருட்களும் ஏர்மங்கலமும் போர் மங்களமும் வாழ்மங்கலமும் ஏறு கொண்டு வாழ்வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் அறிவியல் கொண்டு அளந்தெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளு இலக்கியமும் நக்கீரன் அப்போ நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி தற்கோ இளங்கோ தேகம் ஆண்மை அருமாமகள் முக்களையும் தேம்பாலும் தெய்வத்தமிழுக்கு வித்திட்ட கம்பனும் அவர்கள் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமிழ்தான பல்லாயிரக்கணக்கான கவிதைகளும் செந்தமிழ் இயற்கை சிவனிய நலத்தோடு முந்துநூல் கண்டு முறைப்படி என்னை புலம் தொகுத்தேனை போக்கரு வனவல் நிலந்தருதருவில் பாண்டியன் அமைத்து அறம் கரை நாவின் நான் மூற்றிய ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்ப தொல்காப்பியன் முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோனா இல்லை அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலை சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தானோ அதுவும் இல்லை அதற்கும் முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் பன்முகத்தொன்மை கொண்டது தொன்மை முன்மை எண்மை உண்மை இயன்மை வளமை இளமை தாய்மை செம்மை மும்மை இயன்மை என்று எண்ணும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடையது எங்களுடைய தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் தமிழுக்கும் உண்மை பழமைக்கும் என்றும் உள்ள தொன்மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ் கண்முதர் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கற்றால் ஆம் தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய நாடு குமரி நாடு தென்குளத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம் எங்களுடைய தமிழ் தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கங்களை நிறுவி தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து மேருமலையில் விளையாடி பகுருளை ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதில் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொட்டு களனியாக்கி காட்டை களனியாக்கி கல்லுக்குள் நீர் குழந்து ஏறு கொண்டு ஏறு போட்டி செய்தேன் நாடு நகரத்தை தோற்றுவித்த வேந்தர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் எம்மான மக்களே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறு இன்றத்த எங்களுடைய பெருங்குடி எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு ஊரு கொடி குடும்பம் உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு பல்குளமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிரம் நாட்டை முப்பதாக்கியது சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதியதனுடைய விளைவு இந்த மண்ணில் செஞ்சு வீழ்ந்தது தஞ்சை வீழ்ந்தது மதுரை வீழ்ந்தது பாண்டியர் தேசமே சிதறி ஓடியது ஆண்டு காலம் ஆகிவிட்டது நம் நிலத்தை நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார் அவன்தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி திராவிடன் அவன்தான் நம்முடைய எதிரி அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் அண்ணன் திருமாரன் கல்ல ஏர்போர்ட் மூர்த்தி கோனாரு எங்க அண்ணன் சாட்ட மரபு அப்ப இவர்கள் எல்லாம் என்னன்னு கைய கட்டி ஐயா கள்ள ட்ரெயின்ல ஒரு கூட்டம் கக்கூசில் ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்தில் பல்லை எவ்வளவு பறைய எவ்வளவு வன்னியர் எவ்வளவு ஒன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனே முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது சோதனை தீர்மானிக்கிறேன் நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன தெற்க உள்ள தேவேந்திரனும் மரவனும் என்ன முதலியார என்ன கோணார்களே என்ன பதினொன்று கொடிகள் செம்மன் கொய்யவன் கொள்ளேன் கொத்தேன் தன்னு கைகோளம் பூக்காரன் கிணையம் பானா எல்லாத்தையும் என்ன

ரயில் பட்டியல வச்சு அடைச்சு அதே ஆந்திராவுக்கு கொண்டு அனுப்புறதே எங்களுடைய பலம் எழுதி வச்சுக்கோ நீங்க எழுதி வச்சு பாப்பேன் சொல்றேன் ஒருத்தன் ஈரோடு இடைத்தேர்தல பத்து நாளா ஒருத்தன் ஏய் நீ நல்ல ஆத்தாள கப்பலுக்கு பிறந்திருந்தா எங்க அண்ணன் சீமா நான் சொல்றேன் அவங்கள்தான் நல்ல ஆத்தாள கப்பலுக்கு பிறந்திருந்தா வா வா ஏழை நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருக்க போய் தண்ட அந்த தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி வரணும்னு பேசுறேன் அண்ணன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறக்க போய் தாண்டா ஏய் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலத்தை ஆதி குடிகளுக்கு குர்றானு எங்க அண்ணன் பேசுறாரு நல்ல ஆத்தாலுக்கு அப்பனுக்கு பிறக்க போய் தாண்டா மண் வளம் மலை வளம் காட்டு வளம் கனிம வளம் எல்லா வளமும் மீட்டு எடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்ததுனால தாண்டா இம்மண்ணில் வாழும் உரிமை அனைவரும்

அறுபது வயசு ஆகுது மூணு வட்டி சோறுதுங்கிறியா இவன் சாக இன்னும் நாற்பது வருஷம் ஆகும் இது வரைக்கும் நம்ம எப்படா காத்து கிடக்க முடியும் மான பக்கம் சூடு சொரண எதுவும் கிடையாது நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி இப்படித்தான் அந்த கட்சியில இருந்து போகும்போது ஒல்லியா போறேன் தேர்தல் முடிஞ்சு வரவும் குண்டு குண்டு வாரியா அப்ப எவ்வளவு திண்டுருப்பேன் எவ்வளவு திண்டுருப்பேன் அப்ப இது என்னைக்கு சாக இது என்னைக்கு சாக அதுல பாத்தீங்கன்னா பக்கத்துல எனக்கு முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு அந்த கோயில்ல அவன் பிள்ளையோட வந்து நிற்கிறியா என்னம்மா முருகன் கோயிலில் வந்து நிற்கிறியே என்னன்னு பார்த்தா கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு பிள்ளை இல்ல ஏன் பிள்ளை இல்ல அவன் பன்னெண்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சவன் ஓனர் யாரு சாராய் ஆளை திறந்து வச்சது ஐயா கருணாநிதி அது ஏவாரம் பார்க்கறது யார் அப்பா ஸ்டாலின் அவர்கள் அவர் தானே வியாபாரம் பாக்காரு அப்போ யார் ஓனர் அவன்தானே அவன் என்ன சொல்றான் ஏழு வருஷம் ஆச்சு புள்ள முருகன் பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்னு முருகன் மேல பழிய போடுறான் சாராயம் குடிக்கிறது இவன் சாராயம் விற்கிறான் அவன் பழி ஒட்டு நம்ம முருகன் பேல முருகன் நாடா வந்து புள்ள கொடுப்பேன் முதல்ல சாராய ஆலயம் மூடுறதுக்கான நீ வேலையை பார்க்கணும் சாராய ஆலயம் மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும் நூறு ஆண்டு காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எம்மை பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு போராடுது மத்திய அரசு வந்து ஒரு கோப்பு அனுப்புது மூணு ஒரு மூன்று முறை கோப்பு அனுப்புது அதுக்கு ஐயா ஸ்டாலின் கருணாநிதி வந்து பல்லர்களை பற்றியிருந்து வெளியேற்றக்கூடாது கூடாது என சத்தியங்கிருத்தியம் மன்னிட்டு போயிட்டார என்னன்னு தெரியல உங்களை பற்றி பேசுறாலே ஸ்டாலின் கோவ வருதுங்கிற ஏன்னா அவர் என்ன சொல்றாரு விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல்லர்கள் இங்கேதான் இருக்கணும் ஏன்னா நாங்கள் தான் ஒதுக்கீடு கொடுக்குறோம் பத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடுல ஒன்று மலைவாழ் மக்கள் எங்கள் அண்ணன் பலமுறை மேடையில் சொல்லியிருக்காரு மூன்று அறிஞர்களுக்கு பதினஞ்சு அதுலேயும் முன்னாடி வந்துடுவேன் அப்போ பள்ளனும் பறையணும் நாங்கள் இப்படித்தான் இருக்கணும் பாரு என் அன்பு கூறிய உறவுகளே நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி அது இந்த மண்ணில் பிரசவித்து விட்டு அதற்கான வெற்றியை அடைந்து விட்டது அதற்கான இலக்கும் வெற்றி அடைந்து விட்டது என் அன்புக்குரிய உறவுகளே கடந்த தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் என்பது அறிவிக்கப்பட்ட வாக்குகள் என்னப்பட்ட வாக்குகள் அல்ல என்னப்பட்ட வாக்குகள் அல்ல என் சரி என்றால் இந்த மண்ணில் செந்தமலன் சீமான் அரியான உட்கார்ந்திருக்க வேண்டும் என்னைக்கு மின்னு வாக்குகள் வந்துச்சோ அன்றே இந்த மண்ணில் ஊழல் தலை விரித்தி ஆடிக்கொண்டிருக்கிறது அன்பான உறவுகளே ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும் தென்முதரை கபாடவரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கத்தில் மூன்றாவது தமிழ் சங்கம் வந்து பல முறை ஆலி பேரையில் வரும் பொழுது நற்றினை நல்ல குறுந்துகை ஐங்கிற ஒரு பதிற்று பட்டு பரிபாடல் அதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது மீண்டும் மீண்டும் புலவர்களை வச்சு எழுதுறாங்க மூன்றாவது தமிழ் சங்கம் பெருவழி எழுதும் போது மறுபடியும் ஆலி பேரையில் வந்துடுது ஆலி வரும் பொழுது ஐயோ புலவர்களும் சித்தர்களும் வச்சு எழுதுனது பூரா வீணாகி விட்டதை நான் என்ன செய்வேன் அழுகும் பொழுது பெருவுழுதியோட குழந்தை மேட்டு பகுதிக்கு வந்தா பிறகு அப்பா அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு சித்தர்களும் அறிஞர்கள் யோகிகளும் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதணும் மறுபடியும் ஏடுகளில் பூரா எழுதுறாங்க நச்சுண்ணெய் நல்ல குருந்து கரு பதிப்பட்டு பரிபாடல் கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் எழுதி உனக்கு எப்படிமா இது தெரியும் கேட்காரு பின்னாடி ஒரு தாத்தா உட்காந்துருந்தார்கள் தலையில் என்னை கை வச்சிருந்தாரு எனக்கு ஞாபகம் இருக்கணும் திரும்பி பார்த்தா சிவபெருமா நினைக்கிறாரு எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் சிவபெருமான் வருவார் பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாதோ கண்டது முழியுமோ என்று விவாதித்தது போல அன்று நீங்கள் மேட்டுப் பகுதிக்கு நம்முடைய தலைச்சங்கத்தினுடைய பெயரை மதுரையை வைத்து நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் நான் இந்த இடத்தில் ஆளி பேர்களை மீண்டும் இங்கு வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்ற ஒற்றை முழக்கோடு என்றும் கன்னியாகாதவள் குமரி ஆகாதவள் அதுதான் கன்னியாகுமரி ஒரு குழந்தை கடலை பார்த்து கண்ணீர் விட்டமானக்கு அந்த இடத்துல நிற்கும் அந்த ஊரோட வரலாறு இதுவே அந்த பாண்டியனுக்கு கூட வரலாற்றில் இடம் இல்லை அந்த பாண்டியனு கூட வரலாற்றில் இடம் இல்ல பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய ஆட்சி நிலைத்து நிற்கும்போது ஆண்டு கால போராட்டம் அதற்கு பிறகு கலப்புறர்கள் மூன்றாம் நூற்றாண்டில் அடிக்கிறான் அதற்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டில் கடுமோன் பாண்டிய கலப்புறர்களை கருவருத்தவன் வேள்விக்குடி செப்பேடு தலவாயபுரம் செப்பேடு வாத்தி கும்பா கல்வெட்டு வந்து அதை உறுதி செய்து அந்த கருவருத்த கடுமோன் பாண்டியன் அதற்கு இடைப்பட்ட பெரிய ஒரு பாண்டியன் இருந்தான் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர் ஒரு பக்கம் தும்பச்சி நாயக்கம் ஒரு பக்கம் கன்னடியன் ஒரு இனப்படுகொலை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுல நடக்குது மாத ஒருவன் பாண்டியன் இனப்படுகொலை ஐயா கருணாநிதி கூட வீரமணியன் அந்த பண்டாரன் என்ற நூலில் கூட அந்த பதிவு செஞ்சிருப்பாரு சுந்தரலிங்க குடும்பனுடைய தாத்தன் அப்படின்னு அது நடந்தது இனப்படுகொலை அவனுக்கும் வரலாற்றில் இடம் இல்லை அன்பு கூறிய உறவுகளே முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு கலப்பரர்களை கருவறுத்தது கடுங்கோல் பாண்டியன் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிடர்களை கருவறுத்தது செந்தமுழன் சீமான் என்பது வரலாறு அந்த வரலாறு இன்னும் ஐநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணில் திராவிடத்தை கழுத்தாலுத்தான் செந்தமுழன் சீமான் சுதந்திர தமிழீல சோசலிச அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஈழ தேசத்திலே புலிகள் களமாடியது இந்த நிலத்திற்காகத்தான் இந்த நிலத்திற்காகத்தான் உலகம் முழுவதும் போர் நடைபெற்றது இந்த நிலத்தில் தான் இறையாண்மை இருக்கிறது இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது இந்த நிலத்தில் ஆட்சி இருக்கிறது அந்த நிலத்திற்கான போராட்டம் தான் பஞ்சம நில மீட்பு போராட்டம் அவன் யார் இந்த மண்ணில் ஒத்த தாய்க்கும் ஒத்த தகப்பனுக்கும் பிறந்தவன் என் அண்ணன் செந்தமன் சீமான் அதை வென்று எடுப்பார் அதுதான் என் அன்பு உறவுகளை தமிழ் சமூகங்களை அரைகூபல் விடுகிறேன் நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை கடந்து போகுங்கள் அதை பற்றி கவலை இல்லை வரலாற்றில் செந்தமிழன் சீமான் என்பவரை மறந்து விடாதீர்கள் நாம் தமிழர்